இதுதான் கண்ணகி அம்மாவுடைய ஆட்சி நுழைவாயில். பிரம்மாண்டமாக ஆட்சி கட்டியிருக்காங்க. உள்ளே போய் நம்ம கோயிலை பார்ப்போம். Pungudutivu salemrr நம்ம தொழிலாளர் சார்பாக மக்கள், தமிழக மக்கள் அனைவருக்கும்
महादेव्यम्बिकायाः।
கனடாவில் தான் இருக்காங்க. அவங்க தான் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. புலம்பெயர்ந்த தமிழர்கள். அவர்களுக்கு நம்மளுடைய சென்னை தமிழ்நாட்டிலேருந்து வாழ்த்துக்களை உங்கள் சார்பாக, தமிழக மக்கள் சார்பாக இந்த தமிழர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம். யாழ்ப்பாணம் கடல்
யாழ்ப்பாணம் கடலிலே அட்டை வளர்ப்பு பண்ணையில் நமது ஐயா சேலம் ஆர்ஆர் உரிமையாளர் அவர்கள்.
உங்களுக்கு எப்படி போய் அங்கே எடுத்துட்டு வந்துட்டீங்க? அந்த பக்கம் தான் அதிகமாக இருக்குமா?
இப்போ எங்கன்னா யாழ்ப்பாணத்தில் வந்து நம்ம ஜஃபானல்ன்ற ஏரியாவில் வந்து நம்ம அட்டை பண்ணை, ஏதோ மீன் பண்ணை கேட்டிருக்கோம், இற பண்ணை கேட்டிருக்கோம். இது வந்து அட்டை பண்ணை. இது இங்கே வந்து நமக்கு நம்ம ஆர்ஆர் ஐயா சேலம் பிரியாணி உரிமையாளர் தமிழ்செல்வன் அவர்களுடைய நெருங்கிய நண்பர் ஏ ராஜா ஒன் ஜஃபானாவில் இருக்கக்கூடிய ஐஸ்கிரீம் ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க. இன்னும் நிறையா மண்டபங்கள் தொழிலெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் ஆர்ஆர் ஐயா அவருடைய நெருங்கிய நண்பர். அவர் இவர் இந்த பண்ணையினுடைய உரிமையாளர்னு ஒரு பார்ட்னர், நிர்வாகத்தில் ஒரு பார்ட்னராக இருக்கிறாரு.
எப்படி அது ஒரு உயிர் அமுங்குனா அப்படி லப்பராட்ட அமுங்குது, இது ஒரு உயிர் பாருங்க. அதான் ஆச்சரியமா இருக்கு. சரிதா? இதான் இப்போ நம்ம பிடிச்சிட்டு வந்த கடல் அட்டை. தம்பிங்க அப்படியே உயிர் இல்லாத மாதிரியே படுத்துருக்குறாங்க பாருங்க. ஏதோ கல் கிடக்கிற மாதிரி இருக்குது. நிறைய எடுத்து வந்திருக்கலாம்.